Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். கர்த்தருடைய அடையாள அற்புத அதிசயங்களுக்காக காத்திருக்கும் நம்மை பார்த்து பவுலுக்கு சொன்னதைப் போல, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார். பவுலோடு கூட இருந்த கர்த்தர் அவருக்கு அநேக கிருபைகளை கொடுத்தார். அவரை கொண்டு அநேக அடையாள அற்புதங்களை செய்தார். இதனால் அவருக்கு மேன்மை, அதாவது அவருக்குள் ஒரு மேன்மையான எண்ணம் வராதபடி அவர் சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டது. எப்பொழுதும் அல்லது அடிக்கடி அவரை உபத்திரவப்படுத்துகிற உடல் பலவீனம் கொடுத்திருந்தார். உடல் பலவீனமான அநேகரை இயேசுவின் நாமத்தினாலே சுகப்படுத்தின பவுலே அந்த பலவீனம் தன்னை விட்டு நீங்கும்படி கர்த்தரிடத்தில் 3 தரம் வேண்டிக் கொண்டார். அப்பொழுதுதான் கர்த்தர் பவுலின் வேண்டுதலுக்கு மறு உத்தரவாக, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆம், இப்போது நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கை கர்த்தருடைய கிருபையால் வாழ்கின்றோம். இந்த வாழ்க்கையில் கர்த்தர் நம்முடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு அநேக அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் வேண்டிக் கொண்டவைகளையும் நாம் விண்ணப்பித்தவைகளையும் மட்டுமல்ல, நம் இருதயத்திற்குள் நினைத்து விரும்பி ஆசைப்பட்டவைகளையும் கர்த்தர் நமக்கு கொடுத்தார், கொடுத்திருக்கிறார். நாம் பார்த்தவர்கள், நம்மோடு வாழ்ந்தவர்கள் அநேகர் இன்று நம்மோடு இல்லை. ஆனால் இப்பொழுது நாம் இருக்கும் இந்த சூழ்நிலையிலும் நம்மை கர்த்தர் பாதுகாத்து வழிநடத்தி வருவது அவருடைய கிருபையால் தான். கிருபை என்பது தேவனுடைய பிரசன்னம், தயவு, இரக்கம், வல்லமை ஆகியவற்றை குறிக்கிறது. அது தேவனை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு பரலோகத்திலிருந்து அருளப்படுகிற ஒரு பலன், ஒரு சக்தி, ஒரு தயவு, ஒரு இரக்கமாகும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கிறிஸ்துவிடம் நெருங்குகிறோமோ அவ்வளவுக்கு அவர் நமக்கு பரலோக பலத்தையும் ஆறுதலையும் இரக்கத்தையும் தயவையும் கிருபையையும் தருகிறார். கர்த்தர் நமக்கு கொடுக்கும் கிருபையால் தான் நாம் நீதிமான்களாக்கப்படுகிறோம். கர்த்தர் நமக்கு கொடுக்கும் கிருபையால் தான் நாம் எல்லாவற்றையும் செய்ய நமக்கு பலன் உண்டாகிறது. நமக்கு உலக மனிதர்களாலும் அந்தகாரத்தில் உள்ள கிரியைகளாலும் ஏற்படுகிற எழும்புகிற சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் கிருபையால் மட்டுமே மேற்கொள்ள முடியும். கர்த்தர் நமக்கு கொடுக்கும் கிருபையால் பலவீனத்தையும் பயத்தையும் நடுக்கத்தையும் தாங்கும், தடுக்கும், தப்புவிக்கும் வல்லமை நமக்கு கிடைக்கிறது. தோல்வியாலும் பயத்தாலும் கவலையாலும் பலவீனமாய் இருக்கிற நம்மை பார்த்து, இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லி நம்மை பலப்படுத்தி இதுவரை நடத்தி வந்தார், நடத்தி வருகிறார், இன்னும் நடத்துவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஒரு சின்ன காரியத்திற்கோ பெரிய காரியத்திற்கோ, ஏன் நம்மை பயப்படுத்துகிற சூழ்நிலை அல்லது நாம் வாழ்கிற வேலை செய்கிற இடத்தில் நமக்கு எதிர்மறையான நிலை இருந்தால் கூட நாம் ஜெபிக்கலாம். ஆனால் அந்த ஜெபத்திற்கும் தேவனுக்கு சித்தமில்லாத காரியங்களுக்காக நாம் ஜெபிக்கிற ஜெபங்களுக்கும் பதில் இல்லையே என்று ஒரு கேள்வியோ ஏக்கமோ இருந்தாலும் அதற்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பதில்தான் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்பதே. எனவே கர்த்தருடைய கிருபையை மட்டும் நாம் அனுதினமும் கேட்டு பெற்றுக்கொண்டு அந்த கிருபைதான் என்னை தேற்றி தாங்கி வழி நடத்துகிறது என்ற பலத்துடன், உறுதியுடன், விசுவாசத்துடன் நமக்கு அவர் கொடுத்த நன்மையான காரியங்களுக்காக, கொடுத்த வாழ்க்கைக்காக, கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி சொல்லி கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் சமாதானமாய், மகிழ்ச்சியாய், ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபையே. எனவே அனுதினமும் எங்களை உம்முடைய புது புது கிருபையின் வரங்களினால் நிரப்பும்படியும் எங்களை நீர் தாங்கும்படியும் உம்முடைய கிருபைகளை எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் எங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் மேலும் பொழிந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.